ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
உத்தராயண காலங்களில் சூரிய பகவான், அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசியில சஞ்சரிக்கிறார். இது தமிழ் மாதங்கள் ரீதியா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களுக்கான ஒரு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை உத்தராயண rasi palan அப்படிங்கக்கூடிய பதிவில் உங்களுக்கு தொகுத்து வகுத்து வழங்கியிருக்கோம். இதை முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னே அசாத்தியம் தாவகிம் மத. ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ் வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஒரு வித்தியாசமான தகவலை உங்களோடு பகிர்ந்துக்க போகிறோம். அதை கூட நம்ம உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக அப்படின்னெல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நம்ம டீம் கேட்டாங்க. நம்ம வந்து அது காப்பிரைட்ஸ் எல்லாம் வரலாம், அதனால நம்ம அப்படி சொல்ல வேண்டாம். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் இதுவரை யாரும் கொடுக்காத வெளிவராத ஒரு புதிய தகவலோடு இந்த பதிவில் உங்களோடு சந்திக்க போகிறோம். அதில் உத்தராயணம் காலங்களில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்த பக்த கொடிகளுக்கு என்னென்ன பலன்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சிந்திக்க போகிறோம். அதற்கு முன்பாக தட்சிணாயனம் உத்தராயணம் என்ற சிந்தனைகளை நாம் சிந்திக்கும் பொழுது பஞ்சாங்கங்கள் ரீதியாகவும் நமது காலங்களை பகிரக்கூடிய காலங்களை நான்கு யுகங்களாக பிரித்து அந்த நான்கு யுகங்களில் பிரபவாதி வருஷங்கள் அறுபதாகவும் ஒவ்வொரு வருடத்தையும் இரண்டு பகுதிகளாக பிரிக்கிறோம். அதில் தட்சிணாயனம் உத்தராயணம் என்று இரு பெரும் பகுதிகள் காணப்படுறது. அந்த வகையில் தை மாதம் முதல்ல உத்தராயணம் ஆரம்பமாறுது. இந்த உத்தராயண காலங்கள் ஆரம்பமாகும் பொழுது உத்தராயண rasi palan அப்படிங்கிறத நமது யூடியூப்ல இதுவரை யாரும் வெளியிடாத புதிய தகவலை முதல் முறையாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போறோம். தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னா ஒரு எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சூரியனுடைய நிலைகளை ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது எந்தெந்த ராசியிலே சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை பொறுத்து இந்த ஆறு மாத காலங்களை தட்சிணாயனமாகவும் ஆறு மாத காலங்களை உத்தராயணமாகவும் பிரிக்கக்கூடிய சம்பிரதாயம் ஜோதிடத்தில் காணப்படுறது. அந்த வகையில தென் திசையை நோக்கி சூரியன் பிரவேசிக்கக்கூடிய காலங்களை தட்சிணாயனம் அப்படின்னும், வடக்கு திசையை நோக்கி சூரிய பகவான் பயணிக்கக்கூடிய காலங்களை உத்தராயணம் அப்படின்னும் ஜோதிட சாஸ்திர ரீதியாக நாம் சிந்திக்க முடிகிறது. தமிழ் மாதங்கள் பனிரெண்டு. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. இந்த பனிரெண்டு மாதங்கள்ல சூரிய பகவான் ஆறு மாத காலங்கள் தட்சிணாயனத்திலும் ஆறு மாத காலங்கள் உத்தராயணத்திலும் பயணிக்கின்றார். அந்த வகையில தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு நாம் சிந்திக்கும் போது ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதங்களும் தட்சிணாயன காலங்களாகவும், தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்கள் உத்தராயண காலமாகவும் பெரியோர்கள் நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில உத்தராயண காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் தட்சிணாயன காலத்திற்கு அப்படின்னு சில நியதிகளும் காணப்படுறது. இதை நாம் தொடர்ந்து எதிர்வரும் பதிவுகளில் நாம் சிந்திக்கலாம். இதுல இந்த தை மாசத்து முதல் சூரிய பகவான் உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கின்றார். அந்த உத்தராயணத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத காலங்கள்ல சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தை பொறுத்தும் மற்ற கிரகங்களை அனுசரித்தும் எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய சிந்தனையோட இந்த உத்தராயண புண்ணிய காலங்கள்ல எந்தெந்த நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தொலைநோக்கு சிந்தனைகளையும் நாம் சிந்திக்க போறோம். நமது பெரியோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்த சம்பிரதாயங்கள்ல இந்த உத்தராயணம் தட்சிணாயன காலங்களுடைய டிவிஷன்ஸ் எதுக்காக கொடுத்திருக்கா அப்படின்னா, நம்ம எதிர்காலங்களை திட்டமிடுவதற்காகவும் நீங்கள் எதிர்கால திட்டங்களை வெற்றி பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதற்காகவும் அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த உத்தராயண ராசி பலன் என்ற இந்த பகுதி உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகைகளில் இருக்கும் அப்படின்னு நம்புறோம். அதே சமயத்துல இந்த தகவலை முழுமையாக நீங்கள் பார்த்து உங்களது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி வெற்றி பெறுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த உத்தராயணத்தினுடைய தாத்பரியங்களை நீங்க சிந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல இதற்கு முதல் பகுதியில கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை பார்த்துட்டு இதை பார்த்தேன்னா உங்களுக்கு முழு விவரம் புரியும். அதற்கான லிங்கையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதையும் பாருங்க. அதே போல இது முழுவதும் கோச்சார ஆய்வுகள் மட்டுமே. மேலும் தெளிவான சிந்தனைகளை உங்களது வாழ்க்கையில முடிவெடுக்கிறதுக்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்றது கூடுதல் உதவியாக உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த உத்தராயணம் அப்படின்னு நம்ம சிந்திக்கும் பொழுது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாத பலன்கள் அப்படிங்கிறத கூட நம்ம ஷார்ட் ஃபார்ம்ல சிந்திக்கலாம். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். சிவன் அருள் பெற்று சிறப்பாய் வாழக்கூடிய சிம்ம ராசி பக்த கொடிகளே, சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் இந்த உத்தராயணத்துல நல்ல மாற்றங்களை பெற போறீங்க. தட்சிணாயன காலங்கள்ல படாத பாடு, கடந்த காலத்துல அதிகமான கஷ்டங்கள், அதிகமான கவலைகள், கடுமையான மேடு பள்ளங்கள் நிறைந்த பாதையில் பயணித்து வந்தவர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்கள். உங்களுக்கு இந்த உத்தராயணத்து காலங்கள்ல ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச் ஏற்பட போகுது. இதுல இன்னொரு ரொம்ப ஜாக்கிரதையாகவும் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. இந்த உத்தராயண காலம் எப்ப சாமி ஆரம்பிக்குது? தை மாசம் ஆரம்பிக்குது. உடனே தை மாசம் ராசி பலனை பார்த்துட்டு எனக்கு ஒன்றும் நல்ல காலம் வரலையே அப்படின்னு சில பேர் உடனே ஒரு கமெண்ட்ஸ் போடுவாங்க. அதனால ஒரு தெளிவான தகவலை சொல்லிடுறேன். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு மாற்றம் வரும். உங்களுக்கு உத்தராயண காலங்களில் நல்ல மாற்றம் வரப்போகுது அப்படின்னு நான் சொல்லிடுறோம். அடுத்த கேள்வி நீங்கள் என்ன கேள்விங்க, எனக்கு எப்போ வரப்போகிறது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக கொடுக்குறேன். பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு ஒரு ட்ரமாண்டஸ் சேஞ்ச் ஏற்பட போகுது. அந்த சேஞ்சை நீங்கள் அதிகமான அளவில் ஒரு ப்ராஃபிட்டை, ஒரு பெனிஃபிட்டை பெறறதுக்கு இப்போ இந்த தை மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பொங்கல்லேருந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கை பண்ணுங்க. நீங்கள் ஏற்கனவே ஹார்ட் ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சாமி நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா? எல்லாருமே எல்லா ஏஜ் குரூப்லேயும் இந்த சிம்ம ராசி சார்ந்தவர்கள் படாத பாடு பட்டுன்னு இருக்கீங்க.
வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு தவிச்சின்னு இருக்கீங்க. கவலைப்படாதீங்க. இப்ப உங்களுடைய எய்ம் என்னங்கிறத கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமா காணப்படுறது. ஏன்னா அடிக்கடி உங்களுக்கு ஒரு ஆசிலேஷன் வருது. இப்போ நீங்க வந்து ஒரு இடத்துக்கு போறீங்க, இந்த இடத்துல ஒரு நாலு பாதை போறது. இந்த நாலு பாதை போகும்போது நான் இந்த இடத்துக்கு போகணுங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணுங்க. நாலு பாதையில எந்த பாதையில நீங்க போகணுங்கிறத தீர்மானம் பண்றதுக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு நீங்க தீர்மானிச்சாதானே இந்த பாதையில போலான்னு நம்ம சொல்ல முடியும். இந்த நாலு பாதையில போய் நின்றுட்டு இருக்கீங்க. நான் இந்த நாலு பாதையில நான் எந்த பாதையில பயணிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க? இப்ப நீங்க கூகுள் மேப்பையே பாக்குறீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எந்த இடத்துக்கு போகணுங்கக்கூடிய லொகேஷனை அதுக்கு கொடுத்தாதானே அந்த கூகுள் மேப் உங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு போற பாதையை காட்டுறது. ஆனா நான் போய் கூகுள் மேப்பை ஆன் பண்ணிட்டேன், நான் எங்க போறதுன்னு கேட்டா கூகுள் பதில் சொல்லாது. ஆனா நான் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்க தீர்மானம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கூகுள் மேப் வழிகாட்டும், அங்க சாலையில இருக்கக்கூடிய போர்டு உங்களுக்கு வழிகாட்டும், அங்க இருக்கக்கூடியவர்கள் இப்படி போங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உத்தராயண காலத்துல சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள் என்ன செய்யணும்னா நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுங்க. அடுத்தது அதை எப்படி செய்யணுங்கிறதுக்கான வழியை நான் சொல்லித்தரேன். அதை எப்படி செய்யணுங்கிறதுக்கு வழி காட்டுறதுக்கு உங்க ஜனனகால ஜாதகத்தை பாருங்க. சரி, உங்களுக்கு எந்த இடத்துக்கு போகணும்னு கண்டுபிடிக்க தெரியலையா, உங்க ஜனனகால ஜாதகத்தை எடுத்துருங்க. அதனால இந்த உத்தராயண காலம்ங்கிறது சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு கோல் செட்டிங். இதுல ஷார்ட் டைம் கோல் என்ன, லாங் டைம் கோல் என்ன, இந்த கோலை நீங்க நீங்க தான் சூஸ் பண்ணணும். உங்களுக்கு அந்த கோலை சூஸ் பண்ண தெரியலன்னா உங்க ஜனனகால ஜாதகத்தை வச்சுட்டு சூஸ் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு வழிகாட்ட தயாரா இருக்கோம். இப்ப இந்த பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போறது. கவலைப்படாதீங்க. நீங்க உங்களுக்கு ஒரு பெரிய சூக்ஷ்மம் ஒன்று சொல்லித்தரேன். நீங்க எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணாலும், எவ்வளவு கடினமான உழைப்பை நீங்கள் கொடுத்தாலும், உங்க நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இது வரைக்கும் வரலன்னாலும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அந்த நம்பிக்கையோட உங்க கடமையை பண்ணுங்க. இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஜோதிட ரீதியாக, அனுபவ ரீதியாக, பெரியோர்கள் கூறக்கூடிய வாச்சகங்கள் ரீதியாக நமது இதிகாச புராணங்கள் கூறியது ரீதியாக உங்கள்கிட்ட பேசுறேன். பகவான் கீதையில என்ன சொல்றார்? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பலனை எதிர்பார்க்காதேன்னு அவர் சொல்லல, அவர் பலனை கொடுக்க தயாராயிட்டார். இன்னைக்கு கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கலன்னாலும் நாளைக்கு அந்த பலன்கள் உங்களை வந்து சேரும். அதனால மாணவ செல்வங்களுக்கு கல்வியில முழுமையான கான்சன்ட்ரேஷனை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதே போல ஜாப் ஓரியன்ட் சில பக்தர்கள் வந்து நிறையா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருப்பீங்க. ரெண்டு மூணு எக்ஸாமில் வந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் வேணுமே அப்படின்னு கவலைப்பட்டு இருப்பீங்க. அந்த நல்ல ரிசல்ட் வரும். அதே போல பிறரோடு உங்களை ஒப்பிடாதீங்க. நீங்க சிங்க சிங்கம்தான். உங்களுக்குன்னு ஒரு ஹையர் குவாலிட்டி இருக்கும். இந்த ஹையர் குவாலிட்டி இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சாதாரண குவாலிட்டியோட உங்களை ஒப்பிடாதீங்க. நீங்க ஸ்டாண்டர்டான பர்சன் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுங்க. எப்போதும் இந்த ஸ்டாண்டர்டான இருக்கக்கூடியவங்களுக்கு தனி அங்கீகாரம் உண்டு அப்படிங்கக்கூடிய தன்னம்பிக்கையை மனசுல வச்சுங்க. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெற்றோர்கள் சிம்ம ராசியை சார்ந்தவர்களாம் தவிக்கிறாங்க, கவலைப்படாதீங்க. பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு உங்களது வீட்டில் கெட்டி மேல சத்தம் கேட்கும். அதே போல பிள்ளை பேர் வேண்டி தபஸ் இருக்கக்கூடியவர்கள் கவலைப்படாதீங்க. மே மாசத்துக்கு பிறகு நல்ல செய்திகள் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம், அஷ்டமஸ்தானத்துல ராகு, வாக்குஸ்தானத்துல கேது. ஒரு பெரிய சூக்ஷ்மம் என்னன்னா, ராகுவினுடைய பார்வை உங்க வாக்குஸ்தானத்துல விழருது. யார் எது சொன்னாலும் உடனே பதில் பேசிடாதீங்க. நீங்க பேசக்கூடிய பதில் கரெக்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க பேசுறது கரெக்டு அப்படிங்கிறத ஏத்துக்கிறதுக்கு எதிரில் இருக்கிறவங்க தயாரா இருக்காங்களா? இது ரொம்ப முக்கியம். அப்ப எதிரில் இருக்கிறவங்க அதை ஏத்துப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கிறதுக்கு முன்னாடி எந்த தகவல் வந்தாலும் உள் வாங்குங்கள். உடனடியாக உங்களது கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்க வேண்டாம் என்பதை இந்த உத்தராயண காலங்களில் மனசுக்குள்ள பதிவு செய்யும் பொழுது தேவையில்லாத பிரச்சனைகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியும். சூரிய பகவானை வழிபடுங்க. ஆதித்ய ஹிருதயத்தை தினந்தோறும் கேளுங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். இந்த உத்தராயண திவ்ய காலங்கள் உங்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள். இது சூரிய பகவானுடைய பிரவேசத்தை நம்ம சிந்தனை பண்ணி மற்ற கிரகங்களையும் அனுசரித்து இந்த பலன்களை வழங்கியிருக்கோம். முழுமையான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு உங்களது ஜனன கால ஜாதகத்தை பார்த்து நீங்கள் தீர்மானிப்பது மேலும் வெற்றியை கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள். நமது bhairav guruji யூடியூப் சேனல்ல ஆங்கில புத்தாண்டு சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை தனித்தனியாக கொடுத்துருக்கோம். அதே போல மகான் சேஷாத்ரி சுவாமிகளுடைய மகிமைகளையும் கொடுத்துருக்கோம். பக்த கொடிகள் முழுமையாக பார்த்து வாழ்க்கையில் வெற்றியை பெறுங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ.